Hi friends, welcome to AROGYA. நீங்கள் ஹெடிங்கை பார்த்துட்டு யோசிச்சிருப்பீங்க அது என்ன கீரைன்னு. அது வேறு எதுவும் இல்லை, இந்த புளிச்சக்கீரை தான். இந்த புளிச்சக்கீரையில் எல்லா சத்துக்களுமே நிறையவே இருக்குது. Iron, vitamin C, calcium, minerals இப்படி நிறையா சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த புளிச்சக்கீரையை டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் எப்படி செய்கிறதுன்னு தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரையை க்ளீன் பண்ணலாம். இப்போ இதில் இருக்க ஒவ்வொரு இலைகளையாக நம்ம வந்து ஆஞ்சி எடுத்துக்கணும். இலைகளை மட்டும்தான் ஆஞ்சி எடுக்கணும், காம்பு வந்து நமக்கு தேவையில்லை. இலைகளை மட்டும் நம்ம ஆஞ்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். இந்த புளிச்சக்கீரையை வந்து நம்ம கிழமையில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இலைகளையாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த கீரை வந்து ரெண்டு கலர்ஸில் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை புளிச்சக்கீரை, மற்றது வந்து இந்த மாதிரி சிகப்பு புளிச்சக்கீரை. இதில் அந்த சிகப்பு புளிச்சக்கீரை வந்து ரொம்பவே நல்லது. இந்த காம்புகளெல்லாம் நம்ம எடுத்துடணும், இலைகளை மட்டும்தான் இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கீரை வந்து புளிப்பான ஒரு கீரை, அதனால மண் சட்டியில் இதை சமைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதை நான் நல்லா கழுவி எடுத்து மண் சட்டியில் சேர்த்துருக்கேன். அது கூடவே அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, சின்ன ஒரு புளித்துண்டு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு புளிப்பாக கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இந்த கீரையே வந்து புளிப்பாக தான் இருக்கும், அதனால புளி சேர்க்கக்குள்ள பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேஸை ஆன் பண்ணி இந்த கீரையை வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த கீரை வந்து வெந்து வரக்குள்ள இதுலேருந்து தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி ஒன்று போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த கீரை இப்படி வெந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். இந்த கீரையை நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன், சீரகம், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். கடைய முடியுமா இருந்தால் நீங்கள் கடைஞ்சும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சோம்னா போதும்.
இப்போ வந்து நம்ம இதை தாளித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடுகு, வெந்தயம், சீரகத்தை சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கணும். இந்த கீரைக்கு வந்து நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயத்தையும் நிறையா சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்ட் கலராக வதங்கி வரணும். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கணும். இதுவும் நல்லா பொரிப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துருக்க புளிச்சக்கீரையை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். அந்த கீரையில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வருது. நல்லா கட்டியாகி வரும். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், இப்போவே நல்லா கெட்டியாகிடுச்சு. சூடாக சோறு போட்டு அதில் இந்த புளிச்சக்கீரையும் சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.